சக்தி. மருவூரில் நவராத்திரி விழா எங்கனம் கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். ஓம் ஒன்பான் இரவை உகப்பாய் போற்றிவோம் என்ற 1008 மந்திர வரிகளில் நவராத்திரி அன்னைக்கு உகந்தது என்பதை குறிக்கிறது. பொருளடக்கம்: அகண்டம் என்றால் என்ன, அதனை வழிபடும் முறைகள், முக்கோட்டு எண்ணெயின் சிறப்பு, காப்பு என்றால் என்ன, லட்சார்ச்சனையின் சிறப்புகள், வெள்ளிரதம் மற்றும் தங்கரதம். முதலில் அகண்டம் என்றால் என்ன? அகண்டத்தின் சொற்பொருள் கண்டம் என்றால் துண்டிக்கப்பட்டது. அகண்டம் அ பிளஸ் கண்டம், துண்டிக்கப்படாதது, முழுமையானது, எல்லையற்றது. கண்டம் என்றால் ஆபத்து, குறிப்பாக உயிராபத்து. நீரில் கண்டம், நெருப்பில் கண்டம் என்று சொல்வார்கள். அகண்டம் என்றால் அனைத்து கண்டங்களிலிருந்தும், அதாவது ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றக்கூடியது. அன்னை ஆதிபராசக்தியின் அவதாரமாக வந்துள்ள நம் அம்மா அவர்கள் அகண்டத்தை ஏற்றுகிறார்கள். எதன் அடையாளமாக என்று சற்று சிந்தித்து பார்த்தால், அகண்டம் குறிப்பது முழுமையான, பிளவுபடாத, துண்டிக்கப்படாத பிரபஞ்சத்தை. அன்னை ஆதிபராசக்தி தான் அந்த பிரபஞ்ச சக்தி. அவளே ஒரு பெருஞ்சோதி. அந்த ஜோதியிலிருந்துதான் இந்த பிரபஞ்சமே தோன்றியது என்பதன் அடையாளமாகத்தான் நாம் அகண்டத்தை அன்னை ஏற்றுகிறார்கள். மருவூரில் அன்னை அகண்டம் ஏற்றும் முறை பற்றிய ஒரு விளக்கம். ஆதிபராசக்தியின் அவதாரமான நம் அம்மா அவர்கள் தன் ஆத்ம ஜோதியிலிருந்து சக்தி கொண்ட அகண்ட ஜோதியை நாகம் போல் தன் திருநாவால் ஏற்றுகிறார்கள். நாகம் பராசக்தியின் அம்சம். அகண்டம் பற்றிய அன்னையின் அருள்வாக்குகள். அகண்டத்திற்கு கண்டத்தை நிவர்த்திக்கும் தன்மை உண்டு. 1, 3 அல்லது 5 நாட்கள் அகண்டத்தின் சுடரை பிடித்தால் நன்மை உண்டு. அகண்டம் ஏற்றப்படுவதன் நோக்கம் என்று அன்னை கூறுவது, உலகத்திற்கு ஒளி, உலகத்திற்கு பலன் இவை கிடைக்கும், மழை கிடைக்கும், ஆன்மீகம் வளரும். இந்த அகண்ட ஜோதியை எங்கனம் தரிசனம் செய்ய வேண்டுமென்றால் இருமுடி விரதம் போல் இருவேளை மட்டுமே உணவு உண்டு தரிசித்தால் நன்று என்பது அன்னையின் அருள்வாக்கு. அங்கனம் தரிசித்தால் ஊழ்வினை துன்பங்கள் தணியும், பில்லி சூன்யம் விலகும், அகந்தையை அடக்கும் அகண்டம் அமைதியையும் கொடுக்கும். அகண்டத்தை வழிபடும் முறைகள். அகண்டம் கருவறையினுள்ளே வைக்கப்படுகிறது. ஆகவே அனைவருக்கும் எந்த பாகுபாடும் இல்லாமல் கருவறையினுள் சென்று அகண்டத்தில் முக்கூட்டு எண்ணெய் ஊற்றும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது.
அங்கனம் முக்கூட்டு எண்ணெய் ஊற்றி அகண்டத்தின் வந்து வரும் புகையை சுவாசித்து சுடர் முகத்தில் பட தரிசிக்க வேண்டும். இதுவே அன்னை அருளிய முறை. முக்கூட்டு எண்ணெய் என்பதன் முக்கியத்துவம் என்ன? முக்கூட்டு எண்ணெய் எவை என்றால் வேப்பெண்ணெய், இலுப்பெண்ணெய், ஆமணக்கெண்ணெய். இவற்றை அகண்டத்தில் ஊற்றினால் மூன்று சிக்கல்கள் தீரும் என்று அன்னையின் அருள்வாக்கில் கூறுகிறாள். என்ன மூன்று சிக்கல்கள் என்று நம் சிந்தனைக்கே விட்டுவிடுகிறாள். அவை மூன்று வினைகளால் வரும் சிக்கல்களாக இருக்கலாம். பழம் பிறவிகளில் சேர்த்த வினை. மாணிக்க வாசகர் தம் திருவாசகத்தில் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்று பாடுகிறார். இப்படி எத்தனையோ பழம் பிறவிகளில் நாம் சேர்த்த வினைகளின் மூட்டை சஞ்சிதம். இதனாலும் சிக்கல்கள் வருகிறது. இப்பிறவியில் நாம் நுகர்வதற்கென ஒதுக்கப்பட்ட வினை மூட்டைதான் பிராப்தம். அதனாலும் சிக்கல்கள் வருகிறது. புதிதாக இப்பிறவியில் நாம் ஈட்டும் வினைகளுக்கேற்பவும் சிக்கல் வருகிறது. அதுதான் ஆகாமியம். இந்த மூன்று சிக்கல்களைத்தான் அன்னை குறிக்கிறாளோ? இல்லை என்றால் மூன்று கருவிகளால் வரும் சிக்கல்கள். மனம் என்னும் எண்ணங்கள், மொழி என்னும் பேச்சினால் வரும் சிக்கல்கள், உடலால் வரும் சிக்கல்கள். உடலில் மூன்றின் மாற்றத்தால் நோய்கள் வரும் என்று சித்த மருத்துவர்கள் கூறுகிறார்கள். வாதம், பித்தம், ஸ்லேத்துமம். இந்த சிக்கல்களைத்தான் அகண்டம் தீர்க்கும் என்று அன்னை கூறுகிறாளோ? மூன்று ஆன்ம அழுக்குகளாலும் எல்லாருக்கும் சிக்கல். ஆணவம், கன்மம், மாயை இவையும் தீரும் என்று அன்னை கூறுகின்றாள் போலும். முக்கூட்டு எண்ணெய் குறித்த அன்னையின் அருள்வாக்கு: அகண்ட விளக்கில் எண்ணெய் ஊற்றினால் போதாது, உன் உள்ளம் ஒளிபெற உள்ளத்திற்கு எண்ணெய் ஊற்ற வேண்டும். உள்ளத்திற்கு எண்ணெயா? என்ன எண்ணெய்? நல்ல எண்ணங்கள் என்னும் எண்ணெய், நல்ல சிந்தனைகள் என்னும் எண்ணெய், தர்ம சிந்தனைகள் என்னும் எண்ணெய். இவற்றை உள்ளத்தில் ஊற்றினால் அகண்ட விளக்கு போல உள்ளமும் ஒளிபெறும் என்கிறாள் போலும். முக்கூட்டு எண்ணெய் எப்படி பயன்படுத்துவது? அகண்டத்திலிருந்து பெறப்பட்ட எண்ணெயை வீட்டிற்கு எடுத்து சென்று அதில் தேவைப்பட்டால் முக்கூட்டு எண்ணெய் சேர்த்து வீட்டில் 9 முக்கியமான இடங்கள் விளக்கேற்றவும் என்பது அன்னையின் அருள்வாக்கு. முன்வாசல், பின்வாசல், பூஜை அறை, சமையலறை, படம் வைக்கும் இடம் முதலியன. மேலும் உடலில் நோயுள்ள இடத்தில் இந்த அகண்ட எண்ணெயை தேய்த்து வந்தால் நோய் நீங்கி பலன் பெற்றோர் பலர். பக்கவாதம் இருந்தவர்களுக்கு கூட இந்த அகண்ட எண்ணெய் தேய்த்து குணமாயிருப்பது.
காப்பு. காப்பின் வகைகள்: மஞ்சள் காப்பு, உடல் பொலிவு மங்கள வாழ்வு தரும். குங்குமக் காப்பு, திருமணம் மாங்கல்ய பாக்கியம் தரும். சந்தனக்காப்பு, சாந்தமான மனம் வாழ்வு தரும், பகைமை நீக்கும். விபூதி காப்பு, தீமைகளை நீர்த்து போக வைக்கும், நோய் தீர்க்கும், மேலான செல்வமான தடையற்ற ஆன்மீக ஞானம் இறை சிந்தனை தரும். பூதி என்றால் செல்வம், விபூதி என்றால் மேலான செல்வம். வேப்பிலை காப்பு, வந்த நோயை தீர்க்கும், தீமைகளை வேரறுக்கும். துளசி காப்பு, நோய் வராமலே காக்கும். காப்பு என்றால் என்ன? தெய்வத்தின் பாதுகாப்பு தான் காப்பு. அந்த பாதுகாப்பை நமக்கு பெற்றுத்தரும். மற்றொரு விளக்கம், தெய்வ சிலைகளின் மேல் சாற்றி செய்யப்படும் ஒரு அலங்காரம். மருவூரிலே அன்னையின் அழகு சிலை மீது மட்டுமல்லாமல் அவளின் திருமுகமான சுயம்பின் மீதும் காப்பு சாற்றப்படுகிறது. ஆகவே மிக அதிக சக்தி வாய்ந்தது. அன்னையின் சமீபத்திய அருள்வாக்கு, நான் செய்ய சொல்வதை பக்தர்கள் பயந்துதான் செய்கிறார்கள், உணர்ந்து செய்வதில்லை. இதன் அர்த்தம் என்ன? எந்த கஷ்டம் என்றாலும் அம்மா அதை செய் இதை செய் என்று பணத்தை செலவு செய்ய சொல்கிறார்கள். இருமுடி சமயத்தில் போனால் அன்னதானம் செய், இத்தனை பேருக்கு இலவச இருமுடி போடு என்கிறார்கள். சித்ரா பௌர்ணமி சமயத்தில் சென்றால் யாககுண்டத்தில் உட்கார் என்கிறார்கள். நவராத்திரியில் சென்றால் காப்பு செய், அபிடேகம் செய் என்கிறார்கள். பணம் செலவாகிறதே, நானே பணத்திற்கு கஷ்டப்படுகிறேன் என்று புலம்புவோர் உண்டு. ஏன் அம்மா இவ்வாறு சொல்கிறார்கள் என்று சற்றே சிந்தித்தால், பணத்தால் தான் பாவம் வருகிறது, பணத்திற்காகத்தான் பாவம் செய்கிறோம். பணத்தை செலவு செய்ய வைத்து, தர்மம் செய்ய வைத்து அன்னை பாவத்தை கரைக்க வைக்கிறார்கள். இதனை புரிந்து கொண்டால் நாம் மனப்பூர்வமாக சந்தோஷமாக அம்மா கூறுவதை செய்யலாம். மேலும் இந்த முறை 5 அல்லது 9 காப்பு அனைவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று அன்னை கூறியிருக்கிறார்கள். அதனை எப்படி பயன்படுத்துவதென்றால், குடும்பத்தில் உள்ள அனைவரும் பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தலையில் தேய்த்து குளிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் 5 தலைமுறையை காப்பாற்றுவேன் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளவும். லட்சார்ச்சனை. லட்சார்ச்சனை என்றால் பொதுவாக லட்சம் முறை தெய்வத்தின் திருப்பெயரை உச்சரித்தல், போற்றுதல் என்று கூறலாம். மருவூரிலேயும் நடக்கிறது. நவராத்திரியின் எல்லா நாட்களிலும் சராசரியாக 100 சக்திகள் கூட்டாக 1008 போற்றி மந்திரங்களை படிக்கிறார்கள். 100 இன்டு 1000 1,00,000 என்று ஆக தினமும் 1,00,000 தடவை மந்திரம் படிக்கப்படுகிறது. அம்மாவின் விளக்கம், லட்சார்ச்சனை என்பது லட்சிய அர்ச்சனை, லட்சியங்கள் நிறைவேற லட்சார்ச்சனை என்று கூறுகிறார்கள். லட்சியம் எது? துன்பங்களை நீக்குவது ஒரு லட்சியம். உன் துன்பம், என் துன்பம், தனிநபர் துன்பங்கள், அகில உலகின் துன்பங்கள், உலகியல் ரீதியான வேண்டுதல்கள், திருமணம், வேலைவாய்ப்பு முதலியன. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அம்மாவின் லட்சியமும் நிறைவேறும்.
என்று அன்னை எண்ணுகிறார்கள். அது என்ன லட்சியம்? உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீக்க வேண்டும் என்ற லட்சியம்தானோ? ஆன்மீக முன்னேற்றம், ஆன்மீக வளர்ச்சி, பட்டி தொட்டி எங்கும் ஆன்மீகம் பரவ வேண்டும், ஆன்ம விடுதலை, ஆன்ம ஞானம், இது எல்லாம் இந்த லட்சார்ச்சனை தரும் என்று அன்னை கூறுகிறாளோ? சங்கல்பம் தனித்தனியாக ஒவ்வொருவர் நட்சத்திரத்தையும் பெயரையும் கூறி மறுவூரிலே செய்யப்படுகிறது, குங்குமார்ச்சனை செய்யப்படுகிறது. இது ஒரு புதுமையான நடைமுறையாகும். கூட்டு வழிபாடு செய்யப்படும். சாதி, மத, இன, ஆண் பேதமில்லாமல் அனைத்து சக்திகளும் மந்திரம் படிப்பார்கள். இங்கனம் செய்யும் போது ஊழ்வினைகள் தணியும், சக்தி அருள் கிட்டும், நவகிரக தோஷங்கள் நீங்கும், தடங்கல்கள் விலகும். லட்சார்ச்சனை குறித்த அன்னையின் அருள்வாக்கு. லட்சார்ச்சனையின் போது பயபக்தியுடன் மந்திரம் படிக்க வேண்டும், முக்கியமாக தொண்டர்களுக்கு. சங்கல்பம் என்பது கடனே என்று ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திற்காக செய்யப்படுகிறது என்று அமையாமல் மற்றவர்களின் சங்கடத்தை தீர்ப்பதற்காக செய்யப்படுகிறது என்பதை உணர்ந்து செய்ய வேண்டும். அடிகளாரும் அம்மாவும் நினைத்தால்தான் இங்கு எதுவும் நடக்கும். இவர்களை நினைக்க வைப்பது உங்கள் பொறுப்பு, நம் உண்மையான சங்கல்பத்தின் பொறுப்பு. வெள்ளிரதம் மற்றும் தங்கரதம். வெள்ளி என்பது ஒளிமயமானது, திங்களை நிலவை குறிப்பது. வெள்ளி ஒரு உலோகமாக நவகிரகங்களில் சுக்கிரனுக்கு உகந்தது, உரியது. ஓம் வெள்ளி நிறத்தில் விளங்குவாய் போற்றிவோம் என்று நவகிரக 108 போற்றி கூறுகிறது. சுக்கிரனுக்கு உகந்ததென்றால் இந்த வெள்ளி ரதம் இழுத்தால் சுக்கிரன் என்ன தருவார் என்று நாம் எண்ணலாம். ஆரோக்கியமான ஆயுள், ஒளிமயமான எதிர்காலம், வெளிச்சம் உள்ளத்திலும் இல்லத்திலும், சுகபோகங்கள், செல்வ வளம் ஆகியவற்றை தருவார் போலும். வெள்ளி ஒளிதரும் சுக்கிரதேவா, துள்ளும் இன்பம் துணிவும் தருவாய், போகப் பொருளும் அருளும் திருவும் யாகத்திருந்து பொழிவாய் நீயே. யாகத்திற்கு பதிலாக இப்போது வெள்ளி ரதத்திலிருந்தும் பொழிவாய் நீயே. அன்னையின் அருள்வாக்கு வெள்ளி ரதத்தை குறித்து நமது பெரியம்மா அவர்களிடம் கூறியுள்ளார்கள். வெள்ளி ரதத்தில் பஞ்சலோக அம்மன் சிலையை வைத்து பெண்களை இழுக்க வேண்டும். அடிமைத்தனம் மாறி பெண்கள் அறிவாளிகளாகவும் ஆன்மீகத் துறையில் சுதந்திர பறவைகளாகவும் மாற வேண்டும் என்பதற்காகவே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன் என்பது அன்னையின் முந்தைய அருள்வாக்கு. பெண் சிருஷ்டியில்தான் பராசக்தி தத்துவமே அடங்கியுள்ளது என்று அன்னை கூறியுள்ளார். இதை நினைத்து பெண்களாகிய நாம் அனைவரும் பெருமை கொள்ள வேண்டும். இந்த வெள்ளி ரதத்தில் வெள்ளி ரதம் இழுக்கும் அருமையான வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளவும்.
தங்கம் என்பது உலோகங்களில் உயர்ந்தது, விலைமதிப்பானது, அரிதானது. நவகிரகங்களில் வியாழன் என்னும் குருவிற்கு உரியது, உகந்தது. நாமும் தங்கரதத்தில் குருவின் திருவுருவைத்தானே வைத்து இழுக்கிறோம். அன்னையின் அருள்வாக்கு, தங்கரதம் என்பது ஞான ரதம். ஞானம் என்றால் என்ன? சமீபத்திய அருள்வாக்கில் அன்னை கூறினார்களாம், மகனே மகளே, அனுபவங்களே வாழ்க்கை. சிரிக்க வைப்பதும் அழ வைப்பதும் அனுபவங்களே. இதற்கு முடிவே இல்லை. போதும், மீண்டும் ஒரு தாய் வயிற்றில் இனி பிறக்க வேண்டாம். குருவின் பாதங்களில் நிலையான ஆனந்தம் அடைய வேண்டும். இதை புரிந்து கொள்ளவே அம்மா நமக்கு அனுபவங்களை தருகிறார்கள். இதை உணர்ந்து செயல்படுவதே வாழ்க்கை என்றார்களாம். இந்த ஞானத்தை தான் தங்கரதம் தருமோ? ரத யாத்திரையின் பொதுவான தத்துவம் என்று பார்த்தால், ரதம் உடலை குறிக்கிறது, தெய்வச் சிலை உள்ளே இருக்கும் ஆன்மாவை குறிக்கிறது. ரதம் சுற்றி வருவது போல நாமெல்லாம் மறுபடி மறுபடி பிறவிக்கு வருகிறோம். 5 குதிரைகள் ரதத்தில் இருக்கும். அவை ஐம்புலன்களை குறிக்கும். தேரோட்டி சித்தத்தை குறிக்கும். தேரோட்டி சரியாக குதிரைகளை கடிவாளமிட்டு ஓட்டினால் ரதம் சரியான இடத்திற்கு போய் சேரும். அதுபோல நாமும் சித்த தெளிவுடன் ஐம்புலன்களையும் அடக்கினால் பிறவித் துன்பம் தீரும். இதுதான் ரத யாத்திரையின் தத்துவம். அகண்டத்தை பற்றி பார்த்தோம். முக்கூட்டு எண்ணெய், காப்பு, லட்சார்ச்சனை, ரத யாத்திரை. அமைதியாக கேட்ட அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.